ஒரு சென்ட் 45,000 ரூபாய்ங்க. 77 சென்ட் கம்மியான ரேட்டில் தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு சூப்பரான ஃபார்ம் லேண்ட் ஒன்று சேல்ஸ் வந்துருக்குதுங்க. வீடியோ முழுசாக பார்க்க முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டன் ஒன்று இருக்குது, அந்த மணி தட்டிடுங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ ஓட்ட உடனே உங்களுக்கு வருமாக்கு. இந்த லேண்ட் எங்கே இருக்குன்னு தெரியுங்களா? குடிமங்கலத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியிலேருந்து ஒரு கட் ரோடுங்க வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ரோடு ஃபேஸிங்கில் அமைச்சிருக்கு பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து செம்மண் காடு நல்லா ஜம்முன்னு இருக்குது. அப்படிங்க பாருங்க, கன்னிமூலையிலேருந்து வாஸ்து பிரகாரம் சூப்பராக இருக்குது. அப்படியே வந்துட்டு பாருங்க, நேராக மேற்கால பாருங்க, சுற்றி முற்றி எல்லாம் தென்னந்தோப்பு விவசாயம் தான். அப்படியே ஊர் இருக்குது. இதுக்கு மேற்கால வந்துங்க ஊருக்கு அப்படியே புறகால தான் வந்து இந்த லேண்ட் வருது. அப்படியே வடக்கால ஒட்டுன மாதிரி வரும் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கம்பெனிலேருந்து நேராக பக்கத்தில் தாங்க நம்ம லேண்ட் இருக்குது. கமர்ஷியல் பர்பஸ்க்குள்ள யூஸ் பண்ணோம்னா ஜம்முன்னு ஆச்சு உங்களுக்கு லேண்ட் வந்துட்டு. லேண்டை சுற்றி அப்படியே வந்து ஃபென்சிங் போட்டு இருக்காங்க. நீங்கள் ஃபென்சிங் போகிற செலவு உங்களுக்கு மிச்சமாகி போகிறது. பாருங்கள், இந்த இடத்துல கன்னி மூலை எப்படி இழுத்து மாதிரி இருக்குல்ல, இந்த இடத்துல வீடு கட்டிட்டிங்கன்னா நல்ல லேண்ட் உங்களுக்கு வந்துட்டு. பக்கத்தில் பாருங்க, தென்னங்கன்று போட்டு வச்சாங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி தென்னங்கன்று போட்டு நீங்களும் வந்து ஒரு வீட்டை கட்டிட்டு டெய்ரி ஃபார்ம் பாருங்க, மாட்டு பண்ணையில் வச்சு பாலை கறந்து ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானமாக்கு. அந்த மாதிரி பர்பஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த ஃபார்ம் லேண்ட் கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகு. மண் அதே மாதிரி தான், நான் சொன்ன மாதிரி ஒரு அருமையான செம்மண் காடும் கூட வந்துட்டு. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி தான் ஃபார்ம் லேண்ட் தேடிட்டு இருப்பாங்க. ஒரு சென்டோட விலை 45,000 ரூபாய்ங்க. 77 சென்ட் மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு 35 லட்ச ரூபாய்ங்க. ரோடு ஃபேஸில் ஒரு சூப்பரான இடம் பார்த்துக்கங்க. பிடிச்சிருந்துன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லையும் டிஸ்பிளேலையும் ஃபோன் நம்பருக்கு, அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. Thank you so மச்ங்க.